கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கடந்த நாட்களிலே எபேசியர் புஸ்தகத்தை நம்ம தியானித்து கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலும் தொடர்ந்து எபேசியர் ஒன்றாம் அதிகாரம் ஏழு எட்டு வசனங்களை நம்ம தியானிக்க போகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. தெரிந்தவர்களுக்கு நீங்கள் அனுப்பி கொடுங்க. மிகவும் பிரயோஜனமான வார்த்தைகளோடு கூட ஆவியானவர் நம்மளோட இடைப்படுகிறார் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். எபேசியர் ஒன்றாம் அதிகாரம் ஏழு எட்டு இந்த வசனங்களை வாசிக்கும்போது வசனத்தின்படியாய் நான் வாசிக்காமல் அவருடைய இவருடைய என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தையை யாரை குறிக்கிறது என்பதை குறித்து நான் வாசிக்கிறேன். ஏழாவது வசனம், பிதாவுடைய கிருபையின் ஐஸ்வர்யத்தின்படியே இயேசு கிறிஸ்துனுடைய இரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு இயேசுவுக்குள் நமக்கு உண்டாயிருக்கிறது. அந்த கிருபையை இயேசு சகல ஞானத்தோடும் புத்தியோடும் எங்களிடத்தில் பெருக பண்ணினார் என்று சொல்லி வாசிக்கிறோம். இந்த வசனம் என்ன சொல்கிறது என்று சொன்னால், கர்த்தராகிய தேவ தெய்வத்திடத்தில் ஒரு ஐஸ்வர்யம் இருக்குது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உலகத்தில் மனிதரிடத்தில் நிறைய ஐஸ்வர்யம் இருக்கும். அந்த என்ன ஐஸ்வர்யம்னா, செல்வத்தினால் உண்டாகும் ஐஸ்வர்யம், படிப்பினால் ஐஸ்வர்யம், பணத்தினால் ஐஸ்வர்யம், அழகினால் ஐஸ்வர்யம், குடும்பத்தினால் ஐஸ்வர்யம், மற்றபடி சொத்து சுகங்களினால் ஐஸ்வர்யம். அப்படிப்பட்ட ஐஸ்வர்யம்தான் உலகத்து மக்கள் வைத்திருப்பாங்க. ஆனால் பிதாவாகிய தேவனிடத்தில் ஒரு ஐஸ்வர்யம் இருக்குது. அந்த ஐஸ்வர்யம்தான் இயேசு கிறிஸ்து. அந்த இயேசு கிறிஸ்துவாகிய அந்த கிருபை, அந்த ஐஸ்வர்யத்தை பிதாவாகிய தேவன் நமக்கு தந்துட்டார் என்று சொல்லி இந்த வேதம் சொல்கிறது. பிதாவாகிய தேவன் அவருடைய கிருபையினாலே அந்த ஐஸ்வர்யமாகிய இயேசு கிறிஸ்தை இந்த உலகத்து மக்கள் பாவ மீட்பு அடைய வேண்டும் என்று சொல்லி இந்த உலகத்திற்காக தந்துவிட்டார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வந்து அவருடைய இரத்தத்தினாலே இந்த உலகத்து ஜனங்கள் மீட்படைய வேண்டும் என்கிற ஒரு காரியத்தை பிதாவாகிய தேவன் அறிந்திருந்தபடியினால் தன்னுடைய கிருபையின் ஐஸ்வர்யமாகிய அந்த ஐஸ்வர்யமாகிய இயேசு கிறிஸ்தையே இந்த உலகிற்கு தந்தார் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். எபிரேயர் ஒன்பதாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம் சொல்கிறது, வெள்ளாட்டுக்கடா இளங்காளை இவைகளுடைய இரத்தத்தினால் அல்ல, தம்முடைய சொந்த இரத்தத்தினாலே ஒரே தரம் மகா பரிசுத்த ஸ்தலத்தில் பிரவேசித்து நித்திய மீட்பை உண்டு பண்ணினார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். இந்த பாவ மன்னிப்பாகிய மீட்பு ஒரு தரம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவால் நமக்கு உண்டாயிருக்கிறது. ஏன் அந்த மீட்பினால நமக்கு என்ன பிரயோஜனம்? ஏன் அந்த மீட்பை நம்ம பெற வேண்டும் என்று சொன்னால், பாவத்தோடு கூட மரிக்கிற மனிதர்களுக்கு நரகாக்கினை, நித்திய ஆக்கினை உண்டு என்று சொல்லி வேதம் சொல்கிறது. அப்போ எல்லா மக்களும் இந்த நித்திய ஆக்கினைக்கு போய்விடக்கூடாது என்பதற்காக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் அவருடைய இரத்தத்தினாலே இந்த இலவசமான இந்த மீட்பை பெற்று நம்முடைய நித்திய ஜீவனை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தருகிற அந்த நித்திய ஜீவனை பெறும்படியாக தேவன் இந்த உலகிற்கு வந்து அவருடைய ஜீவனை கொடுத்தார்.
ஆதாம் செய்த பாவத்தினாலே உலகத்து மக்கள் அனைவரும் பாவத்திலே உள்ளாகி போகிறார்கள். ஆதலால் இரண்டாம் ஆதாமாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பிதா இந்த உலகிற்கு அனுப்பி அவருடைய சொந்த இரத்தத்தினாலே ஜீவனை கொடுத்து அந்த இரத்தத்தினாலே யாரெல்லாம் மீட்படைகிறார்களோ, அந்த இரத்தத்தினாலே யாரெல்லாம் கழுவப்படுகிறார்களோ, அந்த இரத்தத்தை யாரெல்லாம் விசுவாசிக்கிறார்களோ, நம்முடைய பாவங்களுக்காக நம்முடைய அக்கிரமங்களுக்காக அவர் மரித்தார் என்று சொல்லி விசுவாசிக்கிறவர்கள் அனைவருக்கும் பாவ மன்னிப்பின் மீட்பு இயேசு கிறிஸ்து மூலமாய் உண்டாயிருக்கிறது என்று சொல்லி வேதவசனம் சொல்கிறத பாருங்க. அப்போஸ்தலர் இருபதாம் அதிகாரம் இருபதாம் வசனம் என்ன சொல்கிறது? தேவன் தம்முடைய சுய இரத்தத்தினாலே அந்த மீட்பை நமக்கு தந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஒன்று கொரிந்தியர் ஆறு இருபதுல பார்த்தீங்கன்னா, நீங்கள் கிரயத்திற்கு கொல்லப்பட்டீர்கள். எப்படிப்பட்ட கிரயத்திற்குன்னு சொன்னால், இயேசு கிறிஸ்து ரத்தம் கொடுத்து நம்மளை விலைக்கு வாங்கியிருக்கிறார். கிரயம் கொடுத்து நம்மளை வாங்கியிருக்கிறார் பாருங்க. நம்ம சத்துருடைய கையிலே சிக்கியிருந்த நம்மை அவருடைய இரத்தத்தினாலே நம்மளை மீட்டெடுத்து கிரயம் செலுத்தி பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்ம நிறுத்தும்படியாய், நம்முடைய பாவம் மன்னிக்கப்பட்டு நம்ம நித்திய ஜீவனை பெறும்படியாய் தேவன் கிரயம் செலுத்தி வாங்கியிருக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஒன்று பேதுரு பதினெட்டு இருபதுல பார்த்தீங்கன்னா, முன்னோர்களால் நாம் செய்யப்பட்ட சகல காரியங்களிலிருந்து நம்மளை விடுதலையாக்கி கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட இரத்தத்தினாலே நமக்கு பாவ மன்னிப்பாகிய மீட்பை தந்திருக்கிறார் என்று சொல்லி வேதம் நமக்கு சொல்கிறதை நம்ம வாசிக்கிறோம். சிலுவையிலே நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக மரித்து அவருடைய இரத்தத்தினாலே ஒவ்வொருவரும் விடுதலை பெற்று கர்த்தரை அறிந்து கொள்ள வேண்டும், நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஒருவனும் நரகாக்கினைக்கு போய்விடக்கூடாது, ஒருவனும் தா மரணத்தை சந்தித்து விடக்கூடாது, நித்திய மரணம் கிடைக்கக்கூடாது என்பதற்காக பிதாவாகிய தேவன் தன்னுடைய கிருபையின் ஐஸ்வர்யமாகிய இயேசு கிறிஸ்துவை நமக்கு அனுப்பி கொடுத்தது மிகா பெரிய மேன்மை என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். தெய்வ பிள்ளைகள் தெய்வ பிள்ளைகள் மாத்திரமல்ல, உலகத்தில் உள்ள ஒவ்வொருவரும் இந்த காரியத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். இலவசமாய் அவருடைய கிருபையினாலே நாம் நீதிமான் ஆக்கியிருக்கிறோம். இதை நாம் உலகத்தில் உள்ள அநேகருக்கு நம்ம சொல்லி கொடுக்கணும். ஒரு நேரம் அந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா உலகத்தில் பிறக்கிற மனிதர் எல்லோரும் மரித்தே ஆக வேண்டும். அவங்க மரண நாட்களுக்கு பின்பு நித்திய ஆக்கினை, நித்திய ஜீவன் உண்டு பாருங்க. மன் தேவன் நம்ம மேலே இரக்கம் வைத்து நம்ம நித்திய ஆக்கினை என்று சொன்னால் கந்தகமும் அக்கினியும் எரிகிற கடலிலே நித்திய நித்திய காலமாய் நம் போய் சேர வேண்டிய ஒரு வாழ வேண்டிய அங்கு அக்கினியிலே வேக வேண்டிய ஒரு வாழ்க்கையை தடுத்து கர்த்தராகிய yesu கிறிஸ்துவோட இரத்தத்தினாலே நித்திய நித்திய காலமாய் நித்திய ஜீவனை நாம் பெறும்படியாய் நம்முடைய கர்த்தராகிய yesu அந்த பாவ மன்னிப்பாகிய மீட்பை நமக்கு தந்தார். அந்த அடுத்த வசனம் சொல்கிறது, இந்த கிருபையை அவர் சகல ஞானத்தோடும் புத்தியோடும் எங்களிடத்தில் பெருக பண்ணினார். இந்த காரியத்தை தேவன் பவுலடிகளுக்கு ரொம்ப அழகாக விளக்கி சொல்லியிருக்கிறார். எதற்குனா அவர் போய் அநேகருக்கு பிரசங்கிக்கணும். இந்த உலகத்தில் உள்ள எல்லா ஜனங்களுக்காக கிறிஸ்து வந்தார். நீங்கள் அவருடைய இரத்தத்தினாலே கழுவப்பட்டால் உங்களுக்கு பரலோக ராஜ்யம் உண்டு என்பதை இந்த ஜனங்களுக்கு சொல்லும்படியாய் சகல ஞானம் புத்தி என்பதை தேவன் அவருக்கு கொடுத்து அநேக அப்போஸ்தலருக்கு கொடுத்து இந்த நாட்களிலே இந்த வார்த்தையை பிரசங்கித்து கொண்டிருக்கிறார் என்பதை இந்த வேதவசனம் மூலமாய் நாம் அறிய முடிகிறது. தெய்வ பிள்ளைகளாகிய நாம் அறிந்து கொள்ள வேண்டியது, நம்ம எதை பெற்றோமோ, நம்ம சொத்தை வாங்கினோமோ, நம்ம பணத்தை வாங்கினோமோ, நம்ம படிப்பை வாங்கினோமோ, நம்ம எதெல்லாம் வாங்கினோமோ அதெல்லாம் நமக்கு இந்த உலகத்தோடு முடிந்துவிடும். எல்லாவற்றையும் நாம் வாங்கித்தான் ஆக வேண்டும். இந்த உலகத்தில் வாழ்வதற்கு நாம் எல்லாவற்றையும் நாம் வாங்கித்தான் ஆகணும். ஆனால் நித்திய ஜீவன் அடையும்படிக்கு பாவ மன்னிப்பாகிய மீட்பையும் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதையும் நாம் வாங்கி கொள்ள வேண்டும். இலவசமாக தான் அது கிடைக்குது பாருங்க. மற்ற எல்லாம் நமக்கு பணம் செலுத்தி கிடைக்கும். ஆனால் கிறிஸ்துவின் மீட்பு இலவசமாய் கிடைக்கிறது. நாம் அதை ஏற்றுக்கொண்டு அறியாதவர்களுக்கு அதை சொல்லி கொடுத்து அவருடைய பாவ மன்னிப்பாகிய மீட்பை ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ள நாம் தாமே சுவிசேஷத்தை பிரசங்கிக்க வேண்டும் என்று சொல்லி வேதவசனம் நமக்கு சொல்கிறது. இந்த வார்த்தையை மூலமாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள். உங்களுக்கு தெரிந்தவர்கள், உங்கள் சொந்தங்கள், உங்களுடைய குடும்பத்தில் உள்ளவர்கள் ஒவ்வொருவரும் பாவ மன்னிப்பாகிய மீட்பை நிச்சயமாய் பெற்றுக்கொள்ள வேண்டும். பரலோக ராஜ்யத்துக்கு செல்ல வேண்டும். தேவனாகிய பிதாவாகிய தேவன் அவருடைய கிருபை நிமித்தமாய் அந்த ஐஸ்வர்யமாகிய yesu கிறிஸ்துவை பாவ மன்னிப்பாகிய மீட்பை நாம் பெற்றுக்கொள்ளும்படியாய் இந்த உலகிற்கு அனுப்பினார் என்பதை அவர்கள் அறியும்படியாய் சுவிசேஷத்தை சொல்லுங்கள். கர்த்தர் உங்களை உங்களுடைய பிள்ளைகளையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.